முருகனின் ஆறு படை வீடுகளில் நான்காவது படை வீடு சுவாமிமலை. ஒரு நாள், தேவலோகத்தில் பெரிய பதவி வகிக்கும் பிரம்மனை முருகன் சந்தித்தார். அவரிடம் கேள்வி எழுந்தது: "ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருள் என்ன?" பிரம்மா பதறினார். தனக்கு அதற்கான தெளிவான விளக்கம் இல்லை என்பது வெளிப்பட்டது. அவனை கட்டுப்படுத்தும் விதமாக முருகன் வேல் உயர்த்தி, பிரம்மனை அடக்கி, அறிவு இல்லாததற்காக தண்டித்தார். இந்த சம்பவம் தேவர்கள் அனைவரிடமும் அதிர்வை ஏற்படுத்தியது. அவர்கள் சிவனிடம் முறையிட்டார்கள். சிவபெருமான் சாந்தமாகச் சிரித்தார். "அறிவைப் பெறுகிற வழி தண்டனை அல்ல, அறிவு உண்டாக்கும் போதனைதான்." இதைக் கேட்டு, முருகன் சுவாமிமலையை நோக்கி சென்று, பிரணவ மந்திரத்தின் உண்மையான பொருளை சிவனுக்கே எடுத்துரைத்தார். இதனால், முருகன் இங்கே சுவாமி என அழைக்கப்படுகிறார். “தந்தைக்கும் குரு” என்பதன் அடையாளமாக சிறுவனானாலும், அறிவால் சிவனுக்கே குரு ஆனவன். அதுதான் சுவாமிமலை. முருகனின் அற்புத ஆறு படை வீடுகளின் அதிசயங்கள் தொடர, இதேபோன்ற ஆன்மிகக் கதைகள், ஞான விளக்கங்கள் தெரிந்து கொள்ள D N A Channel ஐ Subscribe செய்ய மறக்க.